ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பேஷண்ட் பார்த்தேன் நான். அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து முட்டி வலி இருக்குது. ஆனால் நான் வந்து பிரேஸ் போட்டால் நான் வந்து லைஃப் டைம் ஃபுல்லாக முட்டிக்கு வந்து கேப் போட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. முட்டி வலி பற்றி நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருக்கு இல்லையா? ஸோ கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் லைவ்ல வந்திருக்கேன். ஸோ இதில் பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க, அதையும் நான் அப்போவுமே டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டி வந்து இந்த ஒரு எலும்பும் இந்த ஒரு எலும்பும் அதுக்கப்புறமா இதுக்குள்ளே இந்த இடத்துல ஒரு எலும்பும் இருக்குங்க. இந்த மூணு எலும்பும் சேர்ந்து தான் இந்த நீ ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, முட்டியை வந்து அமைக்கப்படுது. ஸோ இந்த முட்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தசை, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்புறம் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய லிகமெண்ட்டு, இந்த மாதிரியான அந்த சப்போர்ட்டிவ்னு சொல்ல முடியாது, இதுவுமே ரொம்ப மெயினாக இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது பார்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த தசை நார்கள் வந்து கிளியறதுனால அடிபடுறதுனாலையும் முட்டி வலி வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா முட்டியில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃப்ளூயிட் வந்து கம்மியாகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த எலும்பை ஒட்டியே என்ன இருக்கும்னா கார்டிலேஜ் இருக்கும். நம்ம வந்து கோழியெல்லாம் சாப்பிட்றோம், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடும் போது அந்த கோழி காலுக்கு மேலே வந்து இருக்கும் இல்லையா வளவலன்னு சொல்லிட்டு, ஸோ அதுதான் கார்டிலேஜ். அந்த கார்டிலேஜ் வந்து தேயும் போதும் முட்டியில் வந்து பெயின் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீ பெயின் வர்றதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மிக முக்கியமாக ஏஜ் ஃபேக்டர். அதிகமாக ஏஜ் ஆகிட்டே இருக்குது. ஸோ வயசாக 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 எலும்பு வந்து தேய ஆரம்பிக்கும். ஸோ அது ஒரு ஃபேக்டர். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட். அதுவும் ஸ்பெஷலாக ஃபீமேல்ஸில் நிறைய பெண்களில் வந்து நான் பார்த்து வர்றது அதிகமாக வெயிட் ஆகிடுவாங்க. அப்புறம் ஒரு பக்கம் முட்டி வந்து தேஞ்சு போயிடும். அப்புறமா இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் முட்டியும் தேஞ்சிடும். ஸோ அந்த ஒரு பக்கம் முட்டி தேஞ்சிருக்கும் போது அவங்க நடக்கும் போது நடையே பார்த்தீங்கன்னா அப்படியே தாங்கி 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 நடப்பாங்க. ஸோ அப்போவே அதை கரெக்ட் பண்ண மாட்டாங்க, வெயிட் வந்து லாஸ் பண்ண மாட்டாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான முயற்சி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன், நான் டீ காஃபி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஃபுட்லேயோ இல்லை வந்து அவங்க ஆக்டிவிட்டீஸ்லேயோ வந்து எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகாது. அதே போல் முட்டி வலி இருக்கவங்க வந்து வெயிட் லாஸ்க்கு இன்னொரு ரீசன் என்ன சொல்லுவாங்க, டாக்டர் நான் முட்டி வலி வச்சுட்டு எப்படி டாக்டர் நடக்க முடியும், நான் நடந்தால் தானே வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நடந்தால் தான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து டயட் மூலமாகவும் வெயிட் லாஸ் பண்ணலாம். டயட்டுங்கிறது நீங்கள் ஒரு பேலன்ஸ் டயட்டை எடுத்துக்கணும். கொஞ்சமாக ப்ரோட்டீன், கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் dry fruits, nuts, fruits, vegetables, இந்த மாதிரி உங்கள் பிளேட் ஃபுல்லாக வந்து கொஞ்சமாக கலோரிஸ் வந்து கம்மியாகும், ஆனால் வந்து நியூட்ரிஷன்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி ஃபுட்டை வந்து அதிகமாக எடுத்துக்க பழகிக்கங்க. அதே போல் நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு கால்சியம் கம்மியாக இருக்கனால தான் முட்டி வலி வந்திருக்கும் போல இருக்கு, அதனால நான் வந்து டெய்லியும் பால் குடிக்கிறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட வயசு கேட்டோம்னா அவங்க வந்து 50 வயசு 60 வயசு அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ 50 வயசு 60 வயசுல பால் எடுத்துக்கிறது நல்லது கிடையாது. என்னன்னா ஒன்று வந்து பால் வந்து டைஜஷன் ஆகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப ஹார்டு டைஜஷன் ஆகிறது வந்து ரொம்ப ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அதனால வந்து பால் எடுத்துக்கிட்டீங்கன்னா மினிமம் 4 மணி நேரம் நீங்கள் எதையும் சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்க பால் குடிச்சுக்கிறாங்க, அவங்க ஆடுவாங்க, ஓடுவாங்க, விளையாடுவாங்க. அதனால பால் வந்து ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆயிடுங்க. மட்டும்தான் ரொம்ப அதிகமாக வெயிட் போடுமே ஒழிய உங்களுக்கு வந்து கால்சியம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து கவிச்சந்திரு டவுட் கேட்டிருக்காங்க, ஸ்வெல்லிங் எதனால் வருது மேம்? ஸோ நீங்கள் வந்து முட்டியில் இருக்க ஸ்வெல்லிங், அதாவது ஸ்வெல்லிங் வீக்கம் வந்து பாடியில் நிறைய இடத்துல வரலாம். நீங்கள் முட்டியில் இருக்க ஸ்வெல்லிங்கை வந்து மீன் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா முட்டியில் இருக்கக்கூடிய வீக்கம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃப்ளூயிடு வந்து தேய ஆரம்பிச்சிச்சு. இந்த நீல கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிச்சிச்சு. இந்த எலும்பும் இந்த எலும்பும் ஒன்னோட ஒன்று உரச ஆரம்பிக்குது. அது உரச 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 அங்கே வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. இல்லை அப்படின்னா அங்கே வந்து இன்ஃப்ளமேஷன் வருது. அதனால் உங்களோட முட்டியை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம், மேலாப்பில் கொஞ்சம் வீங்கின மாதிரியே இருக்கும், புஃப்னு இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு முட்டி இன்னொரு முட்டியும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா சம்டைம் ஒரு முட்டி அதிகமாக தேய்மானம் இருக்கவங்களுக்கு ஒரு முட்டி மட்டும் வீங்கி இருக்க மாதிரி இருக்கும், இன்னொரு முட்டி குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீக்கம் நிச்சயமாக நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்து exercise எல்லாம் கொடுக்குறீங்க, ஆயில் அப்ளிகேஷன் எல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக கம்மி ஆயிக்கும். அதே போல் இந்த வீக்கம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் என்னென்ன பிளட் டெஸ்ட் எல்லாம் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ESR, CRP, உங்களோட CBC, அதுக்கப்புறம் உங்களோட RA factor, rheumatoid ஃபேக்டரை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது எலிவேஷன் இருந்தது, அதிகமாக இருக்குன்னா கூட உங்களுக்கு வந்து வீக்கம் வர்றதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பிளட் டெஸ்ட் பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலுமே உங்களோட வீக்கம் குறைஞ்சிடும். ஸோ கவிச்சந்திரம் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தெளிவாக கொஷின் கேட்க முடிஞ்சதுன்னா கொஞ்சம் கூட பெட்டர். ஸோ இதுக்கு ரெக்கவரி பண்ணதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஓகே, ஸோ முட்டியில் வீக்கம் இருக்குது அப்படின்னா உங்களோட ஒரு உடம்புல எந்த இடத்துல வீக்கம் இருந்துச்சுனாலும் அந்த பார்ட்டில் வந்து வீக்கம் கம்மி ஆகணும் அப்படின்னா அது யூரின் மூலமாக எக்ஸ்க்ரீட் பண்ணணும். ஸோ ப்ராப்பராக யூரின் போகிறாங்களா, அதிகமாக தண்ணி குடிக்கிறீங்களா, டயூரெட்டிக் ஃபுட் எடுத்துக்கிறாங்களான்னு பார்க்கணும். அதே போல் புனர்நவான்னு சொல்லிட்டு ஒரு ஹெர்பல் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடுகு இருக்கு இல்லையா, கடுகை வந்து அரைச்சி நீங்கள் வந்து முட்டிக்கு மேலே போடுறது. அதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் ரொம்ப அமுத்தியெல்லாம் இல்லை, லைட்டாக தடவி விடுறது, நீவி விடுறது, இதெல்லாமே வந்து வீக்கத்தை கம்மி பண்ணும். பட் ஆனால் சாரி கொஞ்சம் கோல்டு இருக்குது. பட் நீங்கள் வந்து ப்ராப்பராக exercise கொடுத்து ஸ்ட்ரென்தன் பண்ணி இதெல்லாம் பண்ணிங்கன்னா திரும்ப வீக்கம் வந்து வராமலும் வந்த வீக்கம் கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிறதுக்கும் சான்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இதை தாண்டி முட்டி வலி வர்றதுக்கு, அதாவது ஒன்று வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறது, அதுக்கு அடுத்தது ஏஜ், இன்னொன்று வந்து எங்காவது விழுந்து அடிபட்டுருச்சு, அந்த எலும்பு வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதனாலையும் அவங்களுக்கு வந்து முட்டி வலி வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இது எதுவாக இருந்தாலுமே வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. அதே போல் ஏஜ் அதிகமாகுதுன்னா ப்ராப்பராக exercise கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன மாதிரி exercise எல்லாம் கொடுக்கலாம்னு நான் ஆல்ரெடி சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி தான் உங்களோட முட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு பில்லோ மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பில்லோவை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணணும். 1 2 3 4 5. அப்புறம் ரிலாக்ஸாக விடுங்க. மறுபடியும் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. 1 2 3 4 5. அதுக்கப்புறம் மறுபடியும் விடுங்க. இந்த மாதிரி ஒரு 5 5 கவுண்ட்ஸ் வந்து 5 5 டைம்ஸ், காலையில் ஒரு 5 டைம், சாயங்காலம் ஒரு 5 டைம், அடுத்த நாள் ஒரு 10 டைம், அந்த மாதிரி கிராஜுவலாக அந்த எக்ஸசைஸை இம்ப்ரூவ் பண்ணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முட்டி வந்து நிறைய பேத்துக்கு வந்து இப்படி படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் தான் மடக்குவாங்க, இதுக்கு மேலே மடக்க முடியல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அதை ட்ரை பண்ணாமல் விட்டுருவாங்க. நாளடைவில் என்ன ஆகும்னா நம்ம முட்டி வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட தாப்பால், வீட்டோட தாப்பால் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்களேன். வீட்டோட தாப்பாலை நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணவே கிடையாது. அப்போ என்ன ஆகும், அது துரு பிடிச்சி அதை வந்து திறக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் அதே தாப்பாலை வந்து நம்ம திறக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், அதை ஆட்டி ஆட்டி நல்லா எண்ணெய் ஊற்றி லூப்ரிகேட் பண்ணி அதை வந்து திறப்போம் இல்லையா. அதே போல் இந்த முட்டியில் வந்து நல்லா ஆயில் அப்ளிகேஷன் பண்ணுறீங்க. ப்ளஸ் வந்து மெதுவாக உங்களுக்கு எவ்வளோ தூரம் மடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மடக்கிட்டு 1 2 3 4 5 அந்த மாதிரி கவுண்ட்ஸ் வச்சுட்டு மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மறுபடியும் எவ்வளோ தூரம் மடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மடக்கிட்டு மறுபடியும் ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதை வந்து ரெகுலராக காலையில் ஒரு 10 டைம், சாயங்காலம் ஒரு 10 டைம் பண்ணிட்டு வரணும். அதே போல் நீங்கள் படுத்துட்டு பண்ணும்போது நான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் மடக்கியிருக்கேன்னா நாளைக்கு கொஞ்சமாக இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு கொஞ்சமாக மடக்கணும். ஃபுல்லாக ஃபோர்ஸ் பண்ணவும் கூடாது.
அதே போல் என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறவும் கூடாது. இதை பண்ண பண்ண உங்களுடைய நீ ஜாயிண்ட்டோடைய மூமெண்ட் நிச்சயமாக அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் வந்து காலை தொங்க போட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு சேர்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, கட்டில் உட்காந்துட்டு இருக்கீங்க, சோஃபால உட்காந்துட்டு இருக்கீங்க, காலை தொங்க போட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மெதுவாக உங்களோட காலை இப்படி நேராக்கிட்டு 1 2 3 4 5 மெதுவாக மறுபடியும் மடக்கி மறுபடியும் மெதுவாக நீட்டி 1 2 3 4 5 இந்த மாதிரி ஒரு 5 5 கவுண்ட் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமா சில பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நடக்கும் போதே அவங்களோட முட்டி வளைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து வேரஸ் வேல்கஸ் டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டிஃபார்மிட்டிஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிரேஸ் போட்டுக்கோங்க. டாக்டர் எனக்கு முட்டியெல்லாம் வளையவெல்லாம் கிடையாது, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன், எனக்கு வலி வந்து ஒரு 2-3 மாதமாக தான் இருக்குது, மைல்டாக தான் இருக்குது, என்னோடய முட்டியெல்லாம் நேராக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் வந்து சர்ஜிக்கல்ஸ்லேயோ இல்லை வந்து மெடிக்கல் ஷாப்லேயோ போயிட்டு முட்டிக்கு வந்து நீ கேப் போட்டுக்கோங்க. டெய்லியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளிகேஷன் பண்ணிட்டு தூங்குங்க. எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணுங்கள். வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா கம்மி பண்ணிட்டீங்கன்னா இதுவே உங்களுக்கு வந்து முட்டி வலியை வந்து பெட்டராக ரிலீஃப் பண்ணிடும். ஆனால் ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக பண்ணணுங்க. ஏன்னா இந்த ஜாயிண்ட்டுடைய மொபிலைசேஷனை அதிகப்படுத்தும். இதை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா அது வந்து ஒரு நாளில் 2 நாளில் நடக்காது, டெய்லியும் பண்ணணும். அதே போல் உங்களோட விட்டமின் டினோட லெவலும் செக் பண்ணி பாருங்க. அது குறைவாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வெயிலில் நில்லுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபுட் இன்டேக்கில் கால்சியம் அதிகமாக இருக்கிற மாதிரி முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, ராகி இதெல்லாமே அதிகமாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும். ஓகே, நீ பெயினை பற்றி தான் மேம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. Thank you. Okay, thank you so much உங்களோட டவுட்டுக்கும். வேறு யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் தாராளமாக கேட்கலாம். ஸோ கமெண்ட்ஸில் நான் இப்போ லைவ்லேருந்து போயிட்டாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.